ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பாட்டியை வந்து பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களால் தான் என் அம்மாவையும் தங்கச்சியையும் இழந்து நின்றுட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் போனாலும் உங்கள் புள்ள உங்களுக்கு கொல்லி வைக்க கூட வரமாட்டார். உங்கள் புள்ளையே இல்லைன்னு நினச்சிக்கோங்க. இந்த 30 வருஷமாக உங்களை புள்ளையை பிரித்து வச்சிருக்கனே, அது எதுக்கு தெரியுமா? இதான் நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுக்குற தண்டனை. நீங்கள் ரெண்டு பேருமே பெரிய ஒரு ராட்சசிங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். உங்கள் பிள்ளைய நான் உங்கள் கூட சேர்க்கவே மாட்டேன் அப்படின்னதும் நம்ம பாட்டி செம்மையாக அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் இங்கே பாருடி, என்ன மன்னிச்சிருடி, இப்படி கொடூரமாக வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கியே, கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசு அப்படின்னு பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. போதும் நிறுத்துங்க, இங்கே பாரு, உன்னால தான் என் அம்மாவும் தங்கச்சியும் இல்லாமல் போனாங்க. அப்போது உன் புருஷன் வந்து தப்பு பண்ணானே, நீ அதை சும்மா பார்த்துட்டு தானே இருந்த அப்படின்னதும், இங்கே பாரு, நீ உன் பக்கம் இருக்கிற நியாயத்தை பேசுறியே, அன்னைக்கு எங்கள் சூழ்நிலை அப்படி இருந்துச்சுடி, அதனால தான் அப்படி நாங்கள் நடந்துக்க வேண்டியதாக போயிடுச்சு. நீ ஏண்டி இப்படிலாம் பேசிட்டு இருக்க? இங்கே பாரு, நீ எங்கள் சூழ்நிலையிலே கொஞ்சம் புரிஞ்சு பேசு. இது அம்மன்டி, நீ பேசுகிற பேச்சு அந்த அம்மனுக்கே பொறுக்காது அப்படின்னு பாட்டி வந்து சொன்னதும், ஓஹோ அப்படியா, அந்த அம்மனுக்கே பொறுக்காதா, சரி அன்னைக்கு உன் புருஷன் வந்து தப்பா பேசினப்போ நீ ஆச்சும் இல்லை அவ கண்டிப்பா திருடி இருக்க மாட்டாப்பா நம்பு அப்படின்னு சொல்லியிருக்க. இன்னைக்கு அம்மா உயிரோட இருந்திருப்பா. நீங்க ரெண்டு பேரும் சந்தேகப்பட்டு என் அம்மா மேல பழி சுமத்துனதால தான் என் அம்மாவும் தங்கச்சியும் அன்னைக்கு எங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்க. நீ மட்டும் என் அம்மாவை நம்புறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்க, இன்னைக்கு என் அம்மா எங்க கூடவே இருந்திருப்பாங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரன் வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம பாட்டியை. ஐயோ ஏண்டி இப்படிலாம் பேசுறேன், இங்க பாரு, நான் மட்டும் இப்போ கையில அந்த பொருளை எடுத்து வந்திருக்க, உன்னை இங்கேயே இல்லாம பண்ணிருப்பேன். ஆமா உன் பேரை என்ன கூட்டிட்டு போறதுக்கு வாரானாமே, உன் பேரன்கிட்ட சொல்லி வச்சுக்கோ, அவன் மட்டும் என் கண்ணுல பட்டான் அவ்வளவுதான், அவனை நான் என் கையில வச்சிருக்கிற பொருளை வச்சு இல்லாம பண்ணிடுவேன் பாத்துக்கோ, வாங்க சாமி கும்பிடலாம் அப்படின்னு கண்ணா பின்னான்னு எவ்வளவுக்கு திட்ட முடியுமோ திட்டிட்டு சாமுண்டீஸ்வரி சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் கார்த்திக் தான் சாமுண்டீஸ்வரியை வண்டியில ஏற்றி வந்துட்டு இருக்காங்க. நம்ம பாட்டிக்கு வந்து சாமுண்டீஸ்வரி திட்டுன்னு எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ஓரமா வண்டியை நிப்பாட்டிட்டு கீழே வந்து இறங்குறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரின்னு ஆமா எதுக்கு வண்டியை நிப்பாட்டின அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன என்னங்க, எதுக்குங்க வயசானவங்கன்னு கூட பார்க்காம அப்படி கோவிலை வச்சு திட்டினீங்க, அது பொது இடம் இல்லையா அப்படின்னது. ஏய் இது என்னோட குடும்ப விஷயம், எனக்குள்ள இருக்கிற வேதனை, எனக்குள்ளே எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பு எல்லாமே எனக்கு தான் தெரியும். சம்மந்தம் இல்லாமல் நீ எதுக்கு பேசிட்டு இருக்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. இருக்குங்க சம்மந்தம். எப்படி நான் உங்களை சம்மந்தமே இல்லாமல் காப்பாத்தினதோ அதே உரிமையில தான் நான் இப்போ அவங்களுக்காக பேசிட்டு இருக்கேன். யோசிச்சு பாருங்க, அவங்க தப்பே பண்ணவங்களா இருக்கட்டும், மன்னிப்புங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த மன்னிப்பை நீங்கள் கொடுத்துருக்கலாமேங்க. எத்தனை வாட்டி உங்ககிட்ட அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, அதை புரிஞ்சுக்காம இப்படியே அசிங்கப்படுத்தி திட்டிட்டு வந்திருக்கீங்களே, அது பொது இடம், அதுவும் கோவில் இல்லையா அப்படின்னதும், இங்கே பாரு, நான் இப்போ பொறுமையா இருக்கேன். என் கையில மட்டும் அந்த பொருள் இருந்திருக்கா அந்த கிழவிய அங்கே இல்லாம பண்ணிருப்பேன். இங்க பாரு, ஆமா நான் என் புருஷனை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியா? இங்க பாரு, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காகத்தான் நான் இப்படி 30 வருஷமா கல்யாணம் பண்ணி பிரிச்சு வச்சிட்டு இருக்கேன். இன்னும் அவங்க தண்டனையா அனுபவிச்சே தீருவாங்க. இங்க பாரு, அப்படி இருக்கும்போது உன்னை மட்டும் எப்படி நான் வேலைக்காரனா ஏத்துக்கிட்டேன்னு பாக்குறியா? ஆரம்பத்துல எனக்கு உன் மேல கோபம் இருந்துச்சு, ஏன் உன்னை எப்படியாச்சும் பழி வாங்கி துரத்தி அடிக்கணும் போல இருந்துச்சு. ஆனா சிலம்பு போட்டியில என் மானத்தை காப்பாத்தினேன், அதுக்கப்புறமா என் பசங்க எங்க குடும்பத்தை காப்பாத்தினேன், கடைசியில என் உயிரை காப்பாத்தினேன். வீட்டுக்கு வேலைக்காரனா வந்ததும் 4 பொண்ணுங்க இருக்கிற வீட்டுல ஒரு கண்ணியமான ஆம்பளையா ஒழுக்கமான பையனா இருந்த. அதனாலதான் எனக்கு ஓ மேல மட்டும் ஒரு மாற்றமும் ஒரு நல்ல பிரியமும் வந்துச்சு. அதை நீ கெடுத்துறாத. இப்போ நீ வண்டி எடுக்கிறியா இல்ல நானே டிரைவர் ஷீட்ல உட்காரவா? உனக்கு 5 நிமிஷம் டைம் கொடுக்குறேன், நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ அப்படின்னதும் கார்த்திக் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. வேற வழி இல்லாம நம்ம கார்த்திகோட அம்மாலாம் சொல்லியிருப்பாங்க, நீதாப்பா அத்தையை கொண்டு சேர்த்து வைக்கணும்னு. அதே மாதிரி கார்த்திக் வந்து அவங்க தாத்தா கிட்டேயும் ஊர் மக்கள் கிட்டேயும் சவால் விட்டுருப்பாங்க, இன்னும் 60 நாளுக்குள்ள வந்து என் மாமாவை கூட்டிட்டு வந்து கோவில்ல கும்பாபிஷேகம் பண்றேன்னு. இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு உடனே கார்த்திக் என்ன பண்றாங்கன்னா சரி அப்படின்னுட்டு வண்டி எடுத்துட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தும் வராததுமா சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அவங்களோட தங்கச்சி வந்து தண்ணி கொடுக்குறாங்க. தண்ணி கப்பை வந்து தட்டி விட்டுடுறாங்க. என்ன ஆச்சுக்கா, எது பிரச்சனையா அப்படின்னதும், அதான் அந்த பொம்பளை இருக்கால, நம்ம அம்மாவை இல்லாம பண்ணாலே அவ கோவிலுக்கு வந்திருந்தா அப்படின்னதும் நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் வந்து செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. என்னது அம்மா வந்திருந்தாங்களா அப்படின்னு. என்னக்கா சொல்ற, அம்மா அந்த பொம்பளைக்கு எப்படி தெரியும் நாம கோவிலுக்கு போற விஷயம் அப்படின்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி சந்தேகப்படுறாங்க. கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்கிற யாரோ தாக்கா வர வச்சிருக்கணும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்டை வந்து பாக்குறாங்க. என்னம்மா என்ன சந்தேகப்படுறியா, இந்த 30 வருஷத்துல ஃபோன் பண்ணாத நான் தான் இன்னைக்கு ஃபோன் பண்ணிருப்பேனா? இங்க பாரு, நான் ஒன்றும் ஃபோன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, நான் பண்ணவே இல்லை அப்படின்னதும் அதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி அவங்களோட மருமகனை பார்க்குறாங்க. ஐயோ அத்தை, நான் உங்களோட சந்தேக லிஸ்ட்ல இருக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நான் அந்த அளவுக்கு வெர்த் இல்லை அத்தை. இங்க பாருங்க, என் சொந்த அம்மாவுக்கே நான் ஃபோன் பண்ணாதப்போ அவங்களோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் என்னத்தை பண்றது அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வந்ததும் கண்டிப்பா இவன் தான் அக்கா பண்ணிருப்பான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி சொல்றாங்க.
ஏங்க நான் எதுக்குங்க பண்ணணும், இங்கே பாருங்க அதுக்கெல்லாம் எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்னதும் அம்மா அவருக்கு ஃபஸ்ட்டு பாட்டி யாருன்னே தெரியாதே அப்படின்னு போது உடனே சாமுண்டீஸ்வரி சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டதும் ஒரு வழியாக ரேவதி சமாளிச்சிடுறாங்க. கூடிய சீக்கிரமே நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னதும் ஒருத்தங்க பசுபதியோட பேரை சொல்லிட்டு வந்தாங்கல்ல, ஏன் அவங்க சொல்லியிருக்கலாமே அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் ஆமாம் கண்டிப்பாக அவனா தான் இருக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி தப்பாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நேராக செம கோமா உள்ளே போனதும் இந்த பக்கம் நம்ம பாட்டி வந்து ரொம்ப வேதனைப்பட்டு கார்த்திக்கிட்ட சொல்லி அழுதுட்டுருக்காங்க. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அதான் நான் சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரி நல்லபடியாக வந்து அத்தையும் மாமாவையும் நான் உங்க கூட சேர்ப்பேன் அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து அந்த இடத்துல பாட்டிக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நான் உன்னை அப்பா நம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு பாட்டி அந்த இடத்துல நம்ம கார்த்திக் கூட பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் வெளியில் வந்து, தம்பி என் அம்மாவை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா, ஏன் என்ன ஆச்சு, எனக்கு கண்ணீருடையும் வலியோடையும் இருந்துட்டு இருக்கேன் தம்பி, என் அம்மாவை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா, இங்கே பாருப்பா அம்மா கூட நீண்ட நாள் வாழ்கிறவங்க எவ்வளோ அதிர்ஷ்டம் பண்ணியிருக்காங்க தெரியுமா, ஆனால் எனக்கு தான் அந்த கொடுப்பனவு இல்லாமல் போயிட்டு அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப வேதனைப்பட்டு அழுதுட்டுருக்காங்க. இதை பார்த்து நம்ம கார்த்திக்கும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சு.